வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நம்ம channel safety health and environment இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது Safety. பர்டிகுலராக வந்து நம்ம கூட்ட நெரிசல்னால சில ஆபத்துக்கள் எல்லாம் ஏற்படுது. இப்போ எனக்கு நான் இன்றைக்கி டிவி பார்க்கும்போது ஒரு நியூஸ் வந்தது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து எல்லோரும் கூட்டமாக இருந்திருக்காங்க, நிறைய முண்டி அடித்து ஏறியிருக்காங்க. ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இதே மாதிரி இந்த வருஷம் பிகினிங்கில் இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. சில கூட்ட நெரிசல் சம்மந்தமான மற்ற இன்சிடென்ட் நடந்தது. இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது மக்கள் காயமடைகிறாங்க, இல்லைன்னா வந்து வேறு மாதிரி ஃபேட்டல் இன்சிடென்ட்ஸும் நடக்குது. அப்படி நடக்கும்போது பார்த்தோன்னா அந்த இப்போ குடும்பம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. எல்லாருக்கும் மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதனால் வந்து நம்ம கூட்ட நெரிசல் இருக்கும்பொழுது நம்ம வந்து அந்த இடத்துக்கு போவோமா போகாமல் இருக்கலாமா அப்படின்ட்டு நம்ம யோசிக்கலாம். Prevention is better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அவங்கவுங்க தான் டிசைட் பண்ணணும். இருந்தாலும் இந்த வீடியோ போடணுன்னு தோணுச்சு, அதனால் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.